எந்த சமூகம் கேள்வி கேட்கிறதோ அந்த சமூகம் தான் முன்னேறும். எவன் இந்த மக்களுக்கு உண்மையாக முறை செய்து நீதியை நியாயத்தை காப்பாற்றுகிறானோ அவன்தான் தலைவனாக கருதப்படுவான். நாவிலிருந்து வருகிற சொற்கள் தான் பலருக்கு முடிவை எழுதிவிட்டு போய்விடுகின்றன. பேசும்போது கவனமாய் பேசுங்கள். மிஷிகன் தமிழ் சங்கத்தின் தலைவர் திருமலை ஞானம் உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, ஆய்வாளர்களே, தாமாக முன்வந்து பணியாற்றி கொண்டிருக்கிற அன்பு நண்பர்களே, பார்வையாளர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டிலேயே தமிழ்ச் சங்கங்களை ஐம்பது ஆண்டுகள் தொடர்ந்து நடத்துவது என்பது கடினம். ஆனால் நீங்கள் அமெரிக்காவில் ஒரு தமிழ்ச் சங்கத்தை ஐம்பது ஆண்டுகள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களை வாழ்த்துகிறோம் என்பதை விட உங்களை தலைவணங்கி எங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொன்விழா ஆண்டில் திருக்குறள் மாநாடு என்பதை நீங்கள் இணைத்திருக்கிறீர்கள். இது திருக்குறள் மாநாடு என்பதாலோ என்னவோ தெரியவில்லை, பேசியவர்கள் எல்லோரும் திருக்குறளை போல சுருக்கமாகவே பேசினார்கள். எனக்கு ஒரு பதினைந்து நிமிடங்களை கொடுத்திருக்கிறார்கள். பதினைந்து நிமிடங்களுக்குள் திருக்குறளை இந்த அரங்கிற்குள் கொண்டு வந்து விட முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் சில செய்திகளை அல்லது ஒரு செய்தியை உங்கள் முன்னால் இந்த அரங்கில் வைக்கலாம் என்று நான் கருதுகிறேன். நாமெல்லாம் தமிழ் அறிந்த பின் திருக்குறள் படித்தோம். வெளிநாட்டினர் பலர் திருக்குறள் அறிந்த பின் தமிழ் படித்தார்கள். அவர்களுக்கு திருக்குறள் தான் தமிழை அறிமுகப்படுத்திற்று. இன்றைக்கு நீங்கள் திருக்குறளை மேலை நாடுகளுக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். அன்றைக்கே மேலை நாடுகளை திருக்குறள் தமிழ்நாட்டை நோக்கி அழைத்து வந்தது. அப்படிப்பட்ட திருக்குறளில் நாம் பேச வேண்டிய செய்திகள் எவ்வளவோ இருக்கின்றன. நம் எல்லோருக்கும் திருக்குறளை தெரியும். எப்படி தெரியுமா? நம் எல்லோருக்கும் கடல் என்றால் தெரியும், ஆனால் கடலின் ஆழம் தெரியாது. அதை போல எல்லோருக்கும் திருக்குறள் தெரியும், ஆனால் திருக்குறளின் ஆழம் தெரியாது. ஆளுக்கு ஒரு அலையை தொட்டு காட்டுவதை தவிர திருக்குறள் கடலில் மூழ்கி முத்தெடுத்தவர்கள் யாரும் இல்லை. ஒவ்வொருவரும் முயற்சி தான் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த பதினைந்து நிமிடங்களில் திருக்குறள் பற்றி ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் கருதுகிறேன். திருக்குறள் பொதுமறை என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். யாருக்கெல்லாம் பொதுமறை? தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லோருக்கும் பொதுவான மறை, பொதுவான ஒரு இலக்கியம் என்பதன்று.
இந்த திருக்குறள் மனிதர்கள் எல்லோருக்கும் பொதுவானது, எல்லா நாடுகளுக்கும் பொதுவானது, எல்லா காலங்களுக்கும் பொதுவானது. அப்படி ஒரு இலக்கியத்தை சமைப்பது அத்தனை எளிதன்று. தமிழ்நாட்டுக்கு பொருந்துவது வங்காளத்துக்கு பொருந்தாது, பஞ்சாபிற்கு பொருந்துவது கேரளாவுக்கு பொருந்தாது, இந்தியாவுக்கு பொருந்துவது இன்னொரு நாட்டுக்கு பொருந்தாது. எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும், எல்லா காலங்களுக்கும் பொருந்தும் என்பதை தாண்டி நடப்பின் நிகழ்வுகளை மட்டுமல்லாமல் தொலைதூரத்தில் இருக்கிற எதிர்கால கனவுகளையும் எதிர்கால சிந்தனைகளையும் எதிர்கால வளர்ச்சியையும் தன் இலக்கியத்திற்குள் கொண்டு வந்த ஒரு பெருமகன்தான் நம்முடைய திருவள்ளுவர். எப்படி அன்றைக்கு இருந்த நிலை என்ன என்பதை தாண்டி வரப்போவது என்ன என்பதை சிந்தித்து பார்த்தவன் வள்ளுவன். இன்றைக்கு நமக்கு கணிப்பொறி தெரியும். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களுக்கே தெரியாது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கைபேசி தெரியாது. குழந்தைகள் பிறக்கிற போதே அவர்களுக்கு கைபேசி தெரியும். இன்றைக்கு நம் பிள்ளைகள் எல்லோரும் கைபேசியை நம்மை விட திறமையாக கைபேசியை கணிப்பொறியை இயக்குகிறார்கள். ஆனால் நம் பிள்ளைகளுக்கு தெரிந்த கணிப்பொறி வள்ளுவனுக்கு தெரியாது. நாம் பார்த்த ரயில் வள்ளுவன் பார்த்ததில்லை. நமக்கு தெரிந்த மின்சாரம் சென்ற நூற்றாண்டின் மத்தியில் இருக்கிற காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கும் வரைக்கும் தெரியாது. ஆனால் எப்படி எல்லோருக்கும் பொருந்துகிற மாதிரி பொதுவாக பாட முடியும்? இரண்டு குறள்களை மட்டும் நான் சொல்லுகிறேன். அருவினை என்பது உளவோ கருவியார் கால் அறிந்து செய்யின் என்று ஒரு குறள் இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த வினை செய்து முடிப்பதற்கு கடினம்? எதுவும் கடினமில்லை. எப்போது? கருவியால் காலம் அறிந்து செய்தால். இரண்டு செய்திகளை வள்ளுவன் சொல்லுகிறான். கருவியால் என்று வள்ளுவர் சொன்னாரே தவிர எந்த கருவியால் என்று சொல்லவில்லை. எந்த கருவி என்று சொன்னால் அவர் காலத்துக்கு பொருந்துகிற கருவி அடுத்த காலத்துக்கு பொருந்தாது. இன்றைக்கு கருவி என்றால் அது கணிப்பொறியாகவும் இருக்கலாம். நீங்கள் கருவியால் செய்திட வேண்டும், காலம் அறிந்து செய்திட வேண்டும். இரண்டு தான் வள்ளுவன் சொல்லிக் கொடுத்த பாடம். எந்த ஒன்றையும் அந்த காலத்திற்கு ஏற்றவாறு அந்த காலத்தில் உள்ள கருவிகளை பயன்படுத்தி செய்திட வேண்டும். வள்ளுவர் ஓலை சுவடிகளிலே எழுதியிருக்கலாம். வள்ளுவரை பின்பற்றுகிறோம் என்று நானும் ஐயா புலவர் சந்தலை கௌதமன் அவர்களும் இனி அந்த ஓலை சுவடிகளில் எழுத முடியாது. நமக்கான காலங்கள் வேண்டும். மணலில் எழுதிய காலம் உண்டு. அதற்கு பிறகு தாளில் எழுதினோம், தட்டச்சில் எழுதினோம், கணிப்பொறியில் எழுதுகிறோம். நாளை வரப்போகிற காலம் கருவி எது என்று நமக்கு தெரியாது. வள்ளுவன் சொன்னான், அந்தந்த காலத்திற்கு உரிய அந்தந்த கருவிகளை பயன்படுத்தி நீங்கள் பணியாற்றினால் எதையும் செய்து முடிக்க முடியும். பொருந்துகிறதா? தமிழ்நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் பொருந்துகிறதா?
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் வாழ்ந்த காலத்திற்கும் நாம் வாழ்கிற இன்றைய காலத்திற்கும் பொருந்துகிறதா? ஏற்ற கருவியால் உரிய காலத்தில் செய்க. ஏன் அப்படி வள்ளுவன் சொன்னான் என்றால், எல்லாம் மாறும், மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், இருப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள், கேள்வியும் கேளுங்கள். எந்த சமூகம் கேள்வி கேட்கிறதோ அந்த சமூகம்தான் முன்னேறும். நியூட்டனை விட பெரிய அறிவாளி இயற்பியல் துறையிலே இல்லை என்றுதான் உலகம் நம்பிற்று. ஆனால் நியூட்டனை கேள்வி கேட்க, நியூட்டன் சொன்னதை மாற்றி சொல்ல இன்னொரு அறிஞன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்தாரா இல்லையா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை தாண்டி ஒரு இளைஞன் நியூட்டன் சொன்ன இந்த கணக்கு பிழையானது என்று சிகாகோ பல்கலைக்கழகத்திலே படித்த ராபர்ட் கார்டிஸ்டோ என்று ஒரு இளைஞன் ஒரு கட்டுரை எழுதினான். அந்த கட்டுரையை அறிவியல் உலகம் ஏற்றது. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் நாளிட்ட டைம் என்கிற அந்த ஆங்கில ஏட்டில், இப்போதும் நீங்கள் நூலகங்களிலே சரி பார்க்கலாம், அந்த டைம் என்கிற ஆங்கில ஏட்டில் ராபர்ட் காரிஸ்டோ என்ன எழுதினான்? நியூட்டன் பூமிக்கும் இந்த நில கதிரவனுக்கும் இடையில் இருக்கிற கோட்டினுடைய அந்த கோணம் நியூட்டன் சொல்லி இருக்கிற கணக்கு பிழை என்று சொன்னால் அது பற்றி விரிவாக நான் பேச முடியாது, எனக்கு தெரியாது. ஆனால் அறிவியல் உலகம் அவன் சரியாகத்தான் சொல்லி இருக்கிறான் என்று சொல்லிட்டு, எதற்கென்றால் எல்லோரும் ஏற்றுக்கொண்டவைகளையும் கேள்வி கேட்கிற அந்த திறன்தான் பொதுவானது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லி தந்த வள்ளுவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இன்றைக்கும் பொருந்துகிற இலக்கணத்தை சொல்லி இருக்கிறான். பிள்ளைகள் இங்கே கூடியிருக்கிறீர்கள், கேளுங்கள், பாடங்களை கேளுங்கள் என்று மட்டும் நான் சொல்லவில்லை. கேட்கிற பாடங்களில் கேள்விகளையும் கேளுங்கள். கேள்வி கேட்காத எந்த ஒரு சமூகமும் வளராது. கேளுங்கள், இது சரிதானா என்று கேளுங்கள். திருக்குறளை கூட கேள்வி கேளுங்கள். திருக்குறளையும் கேள்வி கேட்கலாம் என்பதைத்தான் வள்ளுவன் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். எனவே வளர்ச்சி என்பது இந்த கேள்விகளின் அடிப்படையில் வருகிறது, மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுகிற தன்மையில் வருகிறது. அந்த மாற்றத்தை வள்ளுவன் வெளிப்படையாக சொன்ன இன்னொரு பகுதி, நான் குறிப்பிடுகிற எல்லா குறட்பாக்களும் எல்லாவற்றுக்கும் பொதுவான மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தன்மையை மட்டுமே குறிக்கும் செய்தியை நான் சொல்லுகிறேன். வள்ளுவன் வாழ்ந்த காலம் எது? அது வீர யுகம். நம்முடைய அரசர் அருளாளர் சொன்னது போல அது ஹீரோயிக் ஏஜ். வீரம்தான் அன்றைக்கு மதிக்கப்பட்ட ஒன்று.
மற்றவைகளெல்லாம் பிறகு, அறிவே இரண்டாவது இடம். எவன் உடல் வலிமையோடு இருக்கிறானோ, எவன் களத்தில் நின்று போர் புரிகிறானோ, எவன் ஆயிரம் யானைகளை வீழ்த்தி விட்டு வருகிறானோ அவனே மாவீரன் என்று கொண்டாடிய காலம். அந்த காலத்தில் வாழ்ந்த வள்ளுவன், போரை மட்டுமே போற்றிய காலத்தில் வாழ்ந்த வள்ளுவன் மிக கவனமாக ஒரு குறளில் இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அது முதன்மையானது. வள்ளுவன் போரை போற்றி திருக்குறளில் பல பகுதிகளை எழுதியிருக்கிறார், மறுக்க முடியாது. விழுப்புண் படாத நாளெல்லாம் வடுக்கினுள் வைத்தது தன் நாள் எடுத்து என்று ஒரு குறள் உண்டு. தன் உடம்பில் காயம்படாத நாளெல்லாம் தான் வாழாத நாள். யாருக்கு? ஒரு போர் வீரனுக்கு. போர் வீரன் என்றால் களத்தில் நிற்க வேண்டும். விழுப்புண் என்றால் மார்பிலும் முகத்திலும், மார்பிலும் முகத்திலும் காயப்படாமல் களத்தில் நிற்காமல் போன நாள்கள் எல்லாம் தான் வாழாத நாள்கள் என்று பாடிய வள்ளுவர் தான். அது அன்றைய காலத்திற்கு ஏற்றது, அன்றைய போர்க்களத்திற்கு உரியது. அன்றைக்கு வீரம்தான் பெரியது. எனவேதான் நண்பர்களே, வீரம் ஆண்களுக்கு உரியது என்று முடிவு செய்யப்பட்டு ஆண்களே உயர்ந்தவர்கள் என்று ஒரு சமூகம் கருதிய காலத்தில் திருவள்ளுவரை தவிர இன்னொருவரால் அப்படி எழுத முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. போர்க்காலத்தில் வாழ்ந்தவன், இன்றைக்கு இருக்கிற ஜனநாயகம் மக்களாட்சி பற்றிய கற்பனை கூட இல்லாத காலத்தில் வாழ்ந்தவன். மன்னன் வைத்ததுதான் சட்டம், மன்னன் எழுதியதுதான் தீர்ப்பு, மன்னன் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த காலகட்டத்தில் வள்ளுவர் எழுதினார், நீங்கள் போர்க்களத்திலேயே நிற்காதீர்கள். மன்னன் கடவுள் என்று மக்களால் கருதப்பட்டாலும் கூட எந்த மன்னனை மக்கள் கடவுளாக கருதினார்கள்? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். எவன் இந்த மக்களுக்கு உண்மையாக முறை செய்து நீதியை நியாயத்தை காப்பாற்றுகிறானோ அவன்தான் தலைவனாக கருதப்படுவான். மன்னன் என்பதனாலேயே தலைவன் இல்லை என்று சொல்லுவதற்கு ஒரு பெரிய துணிவு வேண்டுமென்றால் இன்னொரு குறட்பாவில் வள்ளுவர் சொல்லுகிறார், பகை நட்பாய் கொண்டாடுக. பகை நட்பாய் கொண்டொழுகும் பண்புடையான் தகைமைக்கின் வாழும் உலகு என்ப குறளைத்தான் நான் குறிக்க வருகிறேன். பகையை நட்பாக எடுத்துக்கொள்ள முடியுமா என்று பாருங்கள். இன்றைக்கு சொல்லலாம், போரற்ற உலகம் வேண்டும் என்று இன்றைக்கு நாம் விரும்பலாம். ஆனால் இன்றைக்கு கூட போரற்ற உலகத்தை நம்மால் பார்க்க முடியவில்லை. எந்த திசையில் திரும்பினாலும் போர் முழக்கம் கேட்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் போர்க்களத்துக்கு தமிழர்கள் சென்றார்கள், போர்க்களத்துக்கு அமெரிக்கர்கள் சென்றார்கள் என்பதை விட போர்க்களத்தில் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அந்த காலகட்டத்திலே வள்ளுவர் எழுதுகிறார், பகை நட்பாய் கொண்டொழுகும் பண்புடையாடன்.
யார் பண்புடையாளன்? எவன் தனக்கு எதிரி நாட்டின் அரசனோ அவனையும் நட்பாக ஆக்கிக் கொள்ளுங்கள். பகையற்ற உலகம் இந்த உலகத்தினுடைய எதிர்கால கனவு. போரற்ற உலகம். பகையை நட்பாய் கொண்டாடுகிற பண்புடையாளன் யாராவது இருந்தால் அவன் தகைமைக்கு இந்த உலகம் வாழும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதுவது என்பது அத்தனை எளிதன்று. போரே உலகத்தினுடைய உச்சகட்டம் என்று கருதிய நாள்களில் போர் வேண்டாம், பகை வேண்டாம், பகையை நட்பாய் கொள்ளுங்கள் என்று வள்ளுவன் எழுதினான். எனவே தான் வாழ்ந்த காலத்திற்கு மட்டுமில்லை, எதிர்காலத்துக்கு உரிய கவிதைகளையும் கருத்துகளையும் தந்ததால் திருக்குறள் பொதுமறை. யாகாவாராயினும் நாகாக்க என்று வள்ளுவன் எழுதினானே, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா? நா காக்க வேண்டும் என்பது ஐரோப்பியர்களுக்கு பொருந்தாதா? ஆஸ்திரேலியர்களுக்கு பொருந்தாதா? யாகாவாராயினும் நாகாக்க, யாராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டினராக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் நாவை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நாவிலிருந்து வருகிற சொற்கள் தான் பலருக்கு முடிவை எழுதிவிட்டு போய்விடுகின்றன. பேசும்போது கவனமாய் பேசுங்கள், கண்ணியமாய் பேசுங்கள், அடுத்தவனை மதித்து பேசுங்கள். இவையெல்லாம் நம் காலத்தில் இன்றைக்கு சொல்லப்படுகிற அறிவுரைகள். இதனை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னவன் வள்ளுவன். அதனால் தான் அதனை பொதுமறை என்று சொல்லுகிறோம். அந்த பொதுமறை வாழ்வின் நீதி சொன்னது, அறம் சொன்னது, பொருள் சொன்னது. இவை மட்டும் போதாது, வாழ்வில் காமமும் வேண்டும் என்று அதையும் சேர்த்து சொன்னது. எந்த அறநூலும் அறத்தையும் பொருளையும் சொல்லுமே தவிர காமத்துப்பாலையும் சேர்த்து சொன்ன இலக்கியம் திருக்குறள் தான். ஏனென்றால் காமமும் வாழ்வின் ஒரு பகுதி என்று புரிந்து எந்த நாட்டில் எந்த காலத்தில் வாழ்ந்தாலும் எல்லோருக்கும் அறம் வேண்டும், பொருள் வேண்டும், இன்பம் வேண்டும், உயர்ந்த இடத்துக்கு போக வேண்டும், பொருள் தேட வேண்டும். எல்லோரையும் ஏறி மிதித்து விட்டு போகக்கூடாது. அறத்தின் அடிப்படையில் பொருள் தேடு, அறத்தின் அடிப்படையில் காமம் தேடு. அறமே அடித்தளம். அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் அல்ல. அறத்துப்பால் என்பது அடித்தளம். அறத்துப்பாலின் மீது எழுப்பப்பட்ட இரண்டு கோபுரங்கள், ஒன்று பொருட்பால், இன்னொன்று காமத்துப்பால். பொருள் வேண்டும், அறத்தின்படி வேண்டும், காமம் வேண்டும், அறத்தின்படி வேண்டும் என்று வள்ளுவன் சொன்னது எல்லா காலத்துக்கும் பொருந்தும், எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். எனவே திருக்குறள் ஒரு பொதுமறை. அதை போற்றுவோம், கொண்டாடுவோம், படிப்போம், பரப்புவோம். நன்றி, வணக்கம்.